ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, Hindi Prathmic Chennai Sabha February 2024 important questions எல்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிராத்மிக் வந்து ஒரு சிலர் வந்து பரீட்சை எழுதிட்டு பிராத்மிக் எழுதுவீங்க, ஒரு சிலர் டேரெக்டாக பிராத்மிக் எழுதுவீங்க. ஸோ எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எந்த ஒரு பயமோ எதுவுமே வேண்டாம். நார்மல் எக்ஸாம் மாதிரி தான். நீங்கள் நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா நல்லபடியாக எக்ஸாம் எழுதலாம். ஓகேவா? நீங்கள் படிச்சிருக்கிற விதத்தை பொறுத்து தான். ஓகேவா? ஓகே, இப்போ என்னென்ன கொஷின்ஸ் அப்படின்றத பார்க்கலாம். பிராந்திய பாஷாமே பாவார்த்துன்னு வரும் இல்லையா, அதில் எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, பத்யல பல்வான் பனோ, சோட்டாசா தீப் ஜலாதோ, அப்புறம் சீக்கோ. அப்புறம் தோஹேல வந்து கண்டஸ்ட் தோஹே இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் அண்டு தேர்ட் ஒன் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் கத்தியில வந்து எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இது வந்து நான் பிக் கொஷின்ஸ் எது எது இம்பார்ட்டன்ட் சொல்கிறேன். 1 மார்க் முதற்கொண்டு எல்லாமே எது எது இம்பார்ட்டண்ட் அப்படின்றது இல்லை. ஓகேவா? ஏன்னா இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். 1 மார்க்கெல்லாம் இதில் எல்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. ஸோ அது எல்லாமே படிச்சுக்கோங்க. நான் மற்ற பெரிய கொஷின்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? அதுவே பெருசு கிடையாது அடுத்தடுத்த லெவலோட கம்பேர் பண்ணும்போது. பட் இதில் இருக்கிற வரைக்கும் பெரிய கொஷின்ஸ் எது எது அப்படின்றத சொல்கிறேன். ஓகேவா? இதில் வந்து கத்தியில் வந்து பால்தூ ஜான்வர் இருக்கு இல்லையா, அதில் வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் கொஷின் பிரஷ்னோं के उत्तर तीन वाक्यों में लिखिए இருக்கு இல்லையா, அதில் பேஜ் நம்பர் 87 3 and 4. அப்புறம் வந்து சலோ பாசார் சலே இருக்கு இல்லையா, அதில் வந்து செகண்ட் கொஷின் இம்பார்ட்டண்ட். அப்புறம் மகாத்மா காந்திஜி, அதில் வந்து first and second question page number 94, அது வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் கஹானியில் வந்து தூது மே பானி, ஏகதா கா ஃபல், நியாயஹோ தோ ஐசா, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.